எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அடுத்த மூன்று நாட்களுக்கு சென்னை வழியாக செல்லக்கூடிய பயணிகள் மற்றும் மக்கள் பொதுமக்கள் அனைவரும் இந்த விஷயத்தை கவனிச்சுக்குங்க. அது என்னென்ன நாட்கள்னு இப்போ பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் எந்த ட்ரெயினுமே நின்று போகாது. தாம்பரம் வழியாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு செல்லும் அனைத்து ரயில்களும் அந்த மூன்று நாட்களான ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு தேதிகளில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் நிற்காது. அதற்கு பதிலாக மாம்பலம் ரயில் நிலையத்தில் அந்த அனைத்து ரயில்களும் நின்று செல்லும் என்று சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி சென்னை எழும்பூர்லேருந்து தாம்பரம் வழியாக செல்லக்கூடிய அனைத்து ரயில்களும் அந்த மூன்று நாட்களில் செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் அந்த ரயில்கள் நின்று செல்லும். சென்னை நோக்கி செல்லும் ரயில்கள் மாம்பலம் ரயில் நிலையத்திலும், சென்னையிலேருந்து புறப்படுற ரயில்கள் செங்கல்பட்டுலையும் நின்று போகும் இந்த மூன்று நாட்கள் மட்டும். இதுபோல் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான தகவலில் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.